ஓம் நம சிவாய. அடியேன் ராமேஸ்வர சுவாமிகள். உலக மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. அதாவது வந்து ஒரு சில சாதுக்கள் கருங்காலி மாலை அணியக்கூடாது, உங்களுக்கு வந்து குடும்பத்திலே நஷ்டம் ஏற்படும், சிரமங்கள் ஏற்படும் அப்படின்னு இது மாதிரி பல பதிவுகள் வந்து கொண்டு இருக்கிறது. அதாவது வந்து நமது முன்னோர்கள் ஒவ்வொரு வீட்டிலேயும் கருங்காலி பயன்படுத்தினார்கள், உலக்கையாக பயன்படுத்தினார்கள். வீட்டில் பொண்ணு வயசுக்கு வந்துட்டால் வாசலில் போடுவாங்க, குழந்தை பிறந்திருந்தால் வாசலில் போடுவாங்க, காட்டுக்கு போயிட்டு வந்தால், சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தால் அந்த உலக்கையை போட்டு தாண்டி தான் உள்ளே வருவாங்க. அப்போ இதனுடைய பொருள் என்ன? துஷ்ட சக்திகளை நீக்க வல்லது, தீய ஆன்மாக்களை வரவிடாமல் தடுக்க வல்லது என்பதுதான் இதனுடைய பொருளாகும். சிலர் இதை பயன்படுத்தவே கூடாது என்று பதிவுகளை கண்டேன். மிகவும் வருத்தம் அடைகிறேன். சாது சன்னியாசிகள் வேஷத்தில் இந்த மக்களுக்கு நல்லதை போதிக்கக்கூடிய தன்மையில் இருந்து கொண்டு தீய விஷயங்களை போதித்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல விஷயத்தை சொல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லை, தீய விஷயங்களை நஞ்சை மக்கள் மனதில் விதைக்கக்கூடாது என்பது அடியனுடைய கருத்தாகும். அதாவது முன்னோர்கள் வைத்திருந்தார்கள், இல்லை, அது நம்மளுக்கு தெரியாது. சரி, இப்போ வந்து கும்பாபிஷேகம் செய்கின்றோம். கும்பாபிஷேகத்தினுடைய பிரதானம் கோவில், கோவிலினுடைய பிரதானம் கும்பம், கோவிலினுடைய பிரதானம் கோபுரம், கோபுரம் கோபுரத்தினுடைய பிரதானம் கலசம், கலசத்தினுடைய பிரதானம் கருங்காலி. அப்போ அந்த கருங்காலி மேலே இருந்து என்ன செய்கிறது? அண்டத்திலே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நவ சக்திகளையும் நவ கோள்களையும் அந்த சக்திகளை ஈர்த்து அந்த சக்திகளை ஈர்த்து உள்ளே இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு தருகின்றது. அப்ப அந்த சக்திகளை விக்கிரகங்கள் பெற்று மக்களுக்கு தருகின்றது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சாதுக்கள் வேஷத்தில் நம் மக்கள் மனதில் எப்படி நஞ்சை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது அது குறைவான விலையில் வாங்கி அதை வந்து விளம்பரம் செய்து அதிகமான விலையில் விற்கின்றார்கள். அதை தடுக்கலாமே, நீங்கள் வாங்கி வாங்கின விலைக்கு கொடுக்கலாமே. ஆனால் அது அணிவதே தவறு என்பது மிகவும் மனம் வேதனை தருகிறது. தீய விஷயங்களை கண்டிப்பாக மக்களுக்கு போதிக்கக்கூடாது. நல்ல விஷயங்களை போதிக்காவிட்டாலும் பரவாயில்லை.
இந்த கதிர்வீச்சாகப்பட்ட சக்தியை ஈர்த்து விக்கிரகத்துக்கு தந்து விக்கிரகத்திலிருந்து அந்த சக்தி மக்களுக்கு வெளிப்படுகிறது. இறை ஆற்றலை இழுக்கக்கூடிய தன்மை சங்கு நாதத்துக்கு இருக்கின்றது, கருங்காலிக்கு இருக்கின்றது, தர்ப்பைக்கு இருக்கின்றது. தர்ப்பைக்கு அந்த ஆற்றலை இழுத்து தரக்கூடிய தன்மை இருக்கின்றது. அதனால தான் தர்ப்பை ஆசானம் போடுறாங்க, கும்பத்திலே தர்ப்பை கட்டுறாங்க, உள்ளே கருங்காலியே வைக்கின்றார்கள். உலக மக்கள் எல்லோரும் செல்வதை கேட்டு மனம் மயங்கி விடாமல் உண்மையை உணர்ந்து உண்மையை உணர்ந்து நான் சொல்வதும் சரி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் உண்மை இருக்கின்றதா என்பதை ஆராய்ந்து பார்த்து இந்த உலகத்தில் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இன்றைய தினம் அஷ்டமி. அஷ்டமியிலே காசி சேத்திர கால பைரவருடைய பாதார விந்தங்களிலே வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமியிலே இங்கே கருங்காலி மாலைகள் சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை மக்கள் பெற்றுக்கொண்டு குறைந்த விலையில் குறைந்த விலையில் கொடுக்கிறதை வாங்கி கொண்டு இந்த கருங்காலி மாலை வழங்கப்படும். தாங்கள் வழங்கும் தட்சணையை வாங்கி கொண்டு இந்த கருங்காலி மாலை வழங்கப்படும் என்று வளர்பிறை அஷ்டமி காலபைரவருடைய பாதார விந்தங்களிலே கருங்காலி மாலை வைத்து பூஜை செய்யப்பட்டது. மக்கள் இதை பெற்றுக்கொண்டால் இதிலிருந்து நூறுரூவா கிடைச்சா இந்த ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்தில் சாதுக்களுக்கு அன்னதானம் செய்வேன். நீங்கள் பெறும் இந்த கருங்காலி மாலையில் நூறுரூவா கிடைச்சா ராமேஸ்வர புண்ணிய சேத்திரத்திலே சாதுக்களுக்கு அன்னதானம் செய்வேன். ஓம் நம சிவாய. பம்பம் பைரவாய நமக.